Siragadika Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கர வருத்தத்தில் மீனா போயிட்டு அழுதுட்டு இருக்காங்க. அங்கே முத்துக்கிட்ட சொல்லி, அத்தைக்காக எவ்வளவோ விஷயம் நான் எல்லாமே பார்க்குறேன், பண்ணிட்டு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன், அத்தையோட மனசு கோணாத நடந்துட்டு தானே இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அத்தை என்னுடைய பிஸ்னஸை கெடுக்கணும்னு சொல்லிட்டு ஏங்க இப்படி இருக்காங்க? அதை நினைக்கும் போது மனசுக்கு எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு முத்து வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு மீனா, நீ நல்ல மனசாக இருக்கிறதுனால உன்னுடைய மனசை எப்படி காயப்படுத்தலாம், கஷ்டப்படுத்தலாம், இதை பற்றி மட்டும்தான் அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. நீ ஏன் அவங்கள மாதிரி ஏன் இருக்கணும்? நீ வந்து எப்பயும் போல் இப்போ பற்றியா ஸ்ருதி மட்டும் அப்படி நடந்திருந்தா டேப்லெட் போட்டு படுங்க ஆண்டின்னு சொல்லிட்டு ஸ்ருதி அவளுடைய வேலையை பார்க்க அவ போயிருப்பான். அந்த மாதிரி நீ போன்னு நான் உன்னை சொல்கிறேன். நீ இப்படி இருக்கிறதுனால தானே உன் மேலே தலை மேலே மிளகா அரைக்கிறாங்க. அப்போ நீ கரெக்டாக இருந்தால் உனக்கு இப்படி ஒரு இஷ்யூஸ் வந்திருக்காது இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னால் எப்படிங்க அப்படி போக முடியும்? ஸ்ருதி பணக்கார பொண்ணு, அவங்க போகலாம், ஆனால் நான் அப்படி கிடையாதுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாரு மீனா, யாரா இருக்கட்டும், எனக்கு அதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் கிடையாது. நீ வந்து உன்கிட்ட பல முறை சொல்லியிருக்க, என் அம்மா சொல்கிற வேலையை நீ செய்யக்கூடாதுன்னு தான் உன்கிட்ட இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்க. அதை மீறி செஞ்சிட்டு இருக்கிறது நீ தான் சொல்லி முத்து வந்து மீனா மேலே பயங்கர கோபத்தில் இருக்காங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.